எமது விருந்தினர்கள் மங்கள வாத்தியங்கள் முழங்க மாலை அணிவித்து கௌரவிக்கப்பட்டு தற்பொழுது எமது நடன பயிற்சி நோக்கி அழைத்து வரப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே இன்றைய நிகழ்வில் பிரதம விருந்தினராக நம் நாட்டின் பிரதம தொழில் அதிபரும் REECHA மற்றும் I B C Tamil நிறுவனத்தின் தலைவருமாகிய திரு கந்தையா பாஸ்கரன் அவர்கள் இந்த நிகழ்விலே தற்பொழுது கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடன் சிறப்பு விருந்தினராக திருமதி மதிவதனி விக்னராஜா, ஓய்வு நிலை உதவி பணிப்பாளர், அழகியத்துறை வடமாகாண கல்வி திணைக்களம் மற்றும் கலாநிதி ராகினி திருக்குமரன் விரிவுரையாளர் தேசிய கல்வி நிறுவனம் மகரகம ஆகியோர் தற்பொழுது இந்த நிகழ்விலே கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். பதினெட்டு வருட பாரம்பரியத்தை கொண்ட கலை உலகிலே தனக்கென தனி முத்திரையை பதித்திருக்கின்ற எமது ஹிமாலயா நடன பயிலகம் இன்று புதிதாக அங்குரார்ப்பணம் செய்கின்ற நிகழ்வானது தற்பொழுது எமது யாழ் கச்சேரி கல்லூரி வீதியில் அமைந்திருக்கின்ற பானாங்குளம் நாச்சிமார் அம்மன் கோயில் முன்றலில் இருந்து தற்பொழுது ஆரம்பமாகி இன்றைய நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற விருந்தினர்கள் தற்பொழுது மாலை அணிவித்து கௌரவிக்கப்பட்டு இந்த நிகழ்வுக்காக மங்கள வாத்தியங்கள் முழங்க தற்பொழுது அழைத்து வரப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஹிமாலயா நடன கல்லூரி உண்மையிலே தற்கென தனி இடத்தினை பிடித்து பல்வேறு தேசிய விருதுகளை மட்டுமல்லாது சர்வதேச விருதினையும் பெற்றிருக்கின்ற ஒரு நடன கலையகமாகும். அந்த வகையில் அந்த கலைய கலையகமானது இன்னும் சொற்ப வேளையிலே இங்கே திறந்து வைக்கப்பட இருக்கின்றது. ஆம், அந்த மங்கள இசையுடன் தற்பொழுது எமது விருந்தினர்கள் இந்த ஹிமாலயா நடன பயிலகத்திற்காக அழைத்து வரப்பட்டிருக்கிறார்கள். மங்கள இசையுடன் நமது விருந்தினர்கள் ஹிமாலயா நடன பயிலகத்திற்கு தற்பொழுது அழைத்து வரப்பட்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே இன்றைய அங்குரார்ப்பண நிகழ்வில் ஆரம்ப நிகழ்வாக எமது ஹிமாலயா நடன கல்லூரி நிர்மாணிக்கப்பட்டதற்கான நினைவு கல்லினை எமது பிரதம விருந்தினர் மற்றும் ஏனைய விருந்தினர்களின் பார்வைக்காக திரைநீக்கம் செய்து வைத்த நிகழ்வானது இப்பொழுது இடம்பெற இருக்கின்றது. அந்த வகையிலே எமது நினைவு கல்லினை திரைநீக்கம் செய்து வைப்பதற்காக நாம் இங்கு அழைத்திருப்பது ஜெயசித்ரா சிவ சிவானேசன் அவர்களை அன்புடன் அழைத்திருக்கின்றோம். திருமதி ஜெயசித்ரா சிவானேசன் அவர்களை நினைவு கல்லினை எமது பிரதம விருந்தினர் மற்றும் ஏனைய விருந்தினர்கள் பார்வைக்காக திரைநீக்கம் செய்து வைக்குமாறு அழைத்திருக்கின்றோம். ஆம், அந்த நினைவு கல் தற்பொழுது அழகாக அங்கே திரைநீக்கம் செய்து வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே ஹிமாலயா நடன கல்லூரியை சம்பிரதாயபூர்வமாக நாடாவெட்டி திறந்து வைப்பதற்காக இன்றைய நிகழ்வின் பிரதம விருந்தினராக உடன் இணைந்திருக்கின்ற நம் நாட்டின் பிரபல தொழில் அதிபரும் REECHA மற்றும் IBC தமிழ் நிறுவனத்தின் தலைவருமாகிய திரு கந்தையா பாஸ்கரன் அவர்களை அன்புடன் அழைத்திருக்கின்றோம். கலைத்துறையிலே பதினெட்டு வருட பயணத்திலே கொண்டிருக்கின்ற எமது ஹிமாலயா நடன வலயத்தின் புதிய கட்டிடமானது தற்பொழுது கோலாகலமாக எமது பிரதம விருந்தினர் திரு மதிப்புக்குரிய திரு கந்தையா பாஸ்கரன் அவர்களினால் தற்பொழுது நாடா வண்டி திறந்து வைக்கின்ற அந்த நிகழ்வானது இங்கே இடம்பெற்றிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து தற்பொழுது எமது மண்டபத்திலே இருக்கின்ற நுழைவாயிலை திறந்து அந்த மண்டபத்துக்கு முதல் முதல் முதலாக எமது பிரதம விருந்தினர் அவர்கள் தற்பொழுது பிரவேசம் செய்கின்றார். தொடர்ந்து இன்றைய நிகழ்வில் அடுத்த நிகழ்வாக பிரதம விருந்தினர் உரை இடம்பெற இருக்கின்றது. அந்த வகையிலே இன்றைய நிகழ்விலே பிரதம விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருப்பவர் வேறு யாருமல்ல, நீங்கள் அனைவரும் அறிந்த ஒருவர், நம் நாட்டின் பிரபல தொழிலதிபர் மற்றும் எமது REECHA IBC தமிழ் வானொலியின் இயக்குனர். அந்த வகையிலே எமது பிரதம விருந்தினர் அவர்கள் உண்மையிலே அவரது சேவை மனப்பாங்கு என்பது யாராலும் எட்ட முடியாத ஒன்று. இந்த கலைத்துறைக்கான உதவிகளை நாடி எமது ஹிமாலயா ஆனது பலரிடம் சென்றிருந்தது. அவ்வாறு சென்ற பல இடங்களில் நாங்கள் பல தோல்விகளை சந்தித்திருந்தோம். இன்று இந்த ஹிமாலயாவுடைய இந்த கட்டடம் இவ்வாறு மொழிவதற்கு அவரது ஒத்துழைப்பு தான் காரணம். அது மட்டுமல்ல, அவரது பங்களிப்பு சகல எமது பிரதேசத்தில் சகல விதமான செயற்பாடுகளுக்கும் அவர் தனது பங்களிப்பினை வழங்கிக் கொண்டிருக்கின்றார். கடந்த காலத்தில் யுத்தத்தினால் ஏற்பட்ட அழிவுகளை சந்தித்திருந்த பிரதேசங்களில் பல்வேறுபட்ட நபர்களுக்கான தொழில் வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றார் மற்றும் பல்வேறு விதமான சமூக செயற்பாடுகளையும் முன்னின்று நடத்தி வருகின்ற ஒருவர். அத்தகைய ஒருவர் இன்றைய எமது நிகழ்விலே பிரதம விருந்தினராக கலந்து சிறப்பிப்பது எமக்கும் எமது பிரதேசத்திற்கும் மிகவும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அளிக்கக்கூடிய ஒரு விடயம். அந்த வகையிலே இன்றைய நிகழ்வில் பிரதம விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பிரபல தொழில் அதிபரும் REECHA மற்றும் IBC தமிழ் நிறுவனத்தின் தலைவருமாகிய திரு கந்தையா பாஸ்கரன் அவர்களை பிரதம விருந்தினர் உரையாற்ற வருமாறு பணிவன்புடன் வேண்டுகிறேன்.
இனத்தினுடைய விடிவுக்காய் தங்களுடைய இன்னுயிர்களை ஈகம் செய்பவரை மனதில் நிறுத்தி இந்த ஹிமாலயா நடன கல்லூரியினுடைய திறப்பு விழாவுக்கு ஆசிரியை வழங்குவதற்காக வந்திருக்கக்கூடிய சமய பெரியோர்களே, சிறப்பு விருந்தினர்களே, இந்த ஊர் மக்களை, ஹிமாலயா நடன பள்ளியினுடைய மாணவ மாணவிகளே, உங்கள் அனைவருக்கும் இனிய மாலை நேர வணக்கம். நான் தாயகத்திலே பார்க்கின்ற முதலாவது நடன நிகழ்ச்சி இது. ரெண்டு நடனங்களை கண்டுகளித்தேன்.
உங்களுக்கு தெரியும், நான் ஏறத்தாழ முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக புலம்பெயர்ந்த தேசத்திலே வாழ்கின்றேன். அங்கே எங்களுடைய பிள்ளைகள், ஏராளமான பிள்ளைகள் வந்து கலையிலே பிரசித்தி பெற்று மிளிரக்கூடிய பிள்ளைகள் ஏராளமாக இருந்தார்கள். எனக்கு எப்போதும் என் மண்ணின் மீதும் என் மக்களின் மீதும் எங்களுடைய கலை கலாச்சார பாரம்பரிய விழுமியங்கள் மீதும் காதல் கொண்டவன். அந்த வகையிலே புலம்பெயர்ந்த தேசத்திலே இந்த நடனத்தை பயில்கின்ற பிள்ளைகள் அல்லது பாடல் திறமையிலே பாடக்கூடிய பிள்ளைகள் ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே அந்த கல்வியை பயின்று அந்த நடனத்தை பயின்று அதனுள்ளே நின்றுவிடக்கூடாது என்பதற்காக ஐபிசி தமிழூடாக இரண்டு பிரம்மாண்டமான நிகழ்ச்சிகளை வடிவமைத்தோம். அது ஒன்றினுடைய பெயர் தங்க தமிழ் குரல் தேடல். அந்த தங்க தமிழ் குரல் தேடல் என்பது உலகளாவியிலே இருக்கக்கூடிய ஈழத்தமிழ் பிள்ளைகளை இந்தியாவிலே கொண்டு அங்கே இருக்கக்கூடிய இசை அமைப்பாளர்களோடு பாட வைக்க வேண்டும் என்ற ஒரு பெரிய கனவோடு பல ஆண்டுகள் நடந்து ஒவ்வொரு ஆண்டுகளிலேயும் அது முதல் இடத்துக்கு வரக்கூடிய பிள்ளையை இந்தியாவில் கொண்டே பாட வைப்பது என்பது அதனுடைய திட்டம். அந்த அடிப்படையிலே ஒன்று ரெண்டு பிள்ளைகள் வந்து இந்தியாவில் போய் பாடினார்கள். அதே போன்று இந்த நடன ராஜா என்று சொல்லி ஒரு நிகழ்ச்சியை நடாத்தினோம். அதுவும் சர்வதேச ரீதியிலே இருக்கக்கூடிய அனைத்து நாடுகளிலிருந்து பிள்ளைகளை வடிகட்டி எடுத்து சிறந்த நடன கல்லூரி நடன கலைஞர்களை உருவாக்கி இந்தியாவிலே ஒரு நிகழ்ச்சி எவ்வளவு பிரம்மாண்டமாக நடைபெறுமோ, இருபதனாயிரம் பதினையாயிரம் மக்கள் மத்தியிலே இந்தியாவிலே தலைசிறந்த நடன கலைஞர்கள், இந்தியாவிலே தலைசிறந்த பாடல் ஆசிரியர்கள், பாடகர்கள் அவர்கள் முன்னிலையிலே அந்த நிகழ்ச்சி வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு நடனத்திலே வெற்றி பெற்றவர்களுக்கு ஒரு கிலோகிராம் தங்க கிரீடத்தை அன்பளிப்பாக வழங்கினேன். அதே போன்று பாடல் போட்டியிலே வெற்றி பெற்றவர்களை ஒருவரை டி இமான் என்கின்ற ஒரு பாடலா பா இசையமைப்பாளருடைய மியூசிக்கிலே பாட வைத்தோம். இன்னொருவரை இன்னொரு இசையமைப்பாளருடைய பாடலை பாட வைத்தோம். வருத்தம் அளிக்கக்கூடிய விடயம் என்னவென்று சொன்னால், எங்களுடைய பிள்ளைகளுடைய தலன் தகுதியை எங்களுடைய மக்கள் ஒருபோதும் அங்கீகரிப்பதில்லை. நாங்கள் எப்பொழுதும் அடுத்தவன் வீட்டு மல்லிகை எவ்வளவு வாசம் என்பதைத்தான் நுகர்ந்து பார்த்து ஆசைப்படுவோம். எங்கள் வீட்டிலே ஏராளமான மல்லிகைகள் இருக்கணும், அதனுடைய வாசத்தை நாங்கள் அந்த நறுமணத்தை தெரிந்து கொள்வதற்கோ அதை உணர்ந்து கொள்வதற்கோ பின்னுக்கு நிற்கிறோம். இது ஒரு சாவக்கேடு, எங்களுடைய இனத்துக்கு இது ஒரு சாவக்கேடு.
பக்கத்து தேசத்து அனைத்து தொலைக்காட்சிகளும் இன்று எங்களுடைய வீட்டுக்குள்ளே இருக்கிறது. எங்களுடைய தொலைக்காட்சிகள், எங்களுடைய கலை கலாச்சார பாரம்பரிய விழுமியங்கள் இன்று தீண்டத்தகாத வகையிலே வந்துவிட்டது. அது மானாட மயிலாடாவில் தொடங்கி இந்த சரிகம பதனிச வரை பக்கத்து வீட்டு மல்லிகைதான் எங்கள் வீட்டிலே நறுமணம் வீசிக்கொண்டிருக்கிறது. எங்களுடைய பிள்ளைகளுக்கு ஏராளமான திறமைகள் இருக்கிறது. அந்த திறமைக்கு ஒரு உதாரணம் இங்கே நடைபெற்ற இரண்டு நடனங்களாக நான் பார்க்கிறேன். அந்த முதலாவது நடனத்திலே ஐந்து பிள்ளைகள், உண்மையிலே அவர்களுக்கு தலை சாய்ந்து வணங்குகிறேன். இது ஒரு சீமந்த், இதாவது கொங்கிரீட் ஒரு சீமந்த் தரை. இந்த தரையிலே பல்டி அடித்து ஒரு நடனத்தை ஒரு பெண்கள் ஆடுங்கள் என்பது இதான் நான் முதல் தடவையாக பார்க்கிறேன். ஒரு நடனத்தை நாங்கள் எப்படி பார்க்க வேண்டும் என்று சொன்னால் சொல்வார்கள், ஆள் பாடை பாதி ஆடை பாதி. அவருடைய காஸ்டியூம் டிசைன் பார்ப்பதற்கு மிகவும் அற்புதமாக இருந்தது. அந்த ஐந்து பிள்ளைகளுடைய அபிநயம், அந்த அஞ்சு பிள்ளைகளுடைய அசைவு, தளராத அந்த ஐந்து பேரும் ஒரே மாதிரியான நடனம். அது நீண்ட நாட்கள் பயிற்சி எடுத்திருக்க வேண்டும் அல்லது நீண்ட மேடைகளிலே ஆடியிருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு தலை சிறந்த நடனத்தை ஒரு ஐந்து நிமிடத்துக்குள்ளே இங்கே வந்திருக்கக்கூடிய மக்களை வரவேற்கின்ற முகமாக அந்த நடனத்தை வழங்கிய அந்த மாணவிகளுக்கு என்னுடைய மிக மிக சிறந்தாந்த நன்றிகளும் பாராட்டுகளும். உங்களுக்கு ஒரு சிறந்த எதிர்காலம் இருக்கிறது. நீங்கள் தொடர்ச்சியாக பயணியுங்கள். உங்களுடைய ஆசிரியர் சொன்னது போல் அந்த இமாலய உச்சியை தொடும் வரை பயணியுங்கள். நிச்சயமாக வெற்றி நிச்சயம். அடுத்ததாக வந்த அந்த கிராமிய நடனம், உண்மையிலே நீங்கள் அந்த லைட்டை போடுறதுக்கு தேவையில்லை. அந்த ஐந்து பிள்ளைகளுடைய அந்த சிரிப்பு, அந்த பிரகாசம், அவர்களுடைய கண்ணிலே காண்பித்த அந்த ஒளி அப்படியே இந்த மேடையை அலங்கரித்தது. கண் வெட்டாமல் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நடனம் ஒரு கோர்வையாக வருகின்ற பொழுது ஒரு சிறிய மேடையிலே பத்து பேர் ஆடுகின்றார்கள். அதில் ஏராளமான அபிநயங்கள் இருக்கிறது. அந்த ஆண் மாணவர்கள் அந்த சின்ன சின்ன சைகைகள் சின்ன சின்ன சைகைகள் செய்கின்ற பொழுது அவர்கள் முகத்திலே இருக்கக்கூடிய அந்த நேச்சுரல், அந்த உண்மையான தன்மை பார்ப்போரை மிகவும் கவர்ந்தது. அற்புதமான ஒரு கிராமிய நடனம். எங்களுடைய வலிகளும் வலி சுமந்த வாழ்க்கையும் நாங்கள் கடந்து வந்த பாதைகளும் இசையின் ஊடாக கலையின் ஊடாக அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்பட வேண்டும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை.
ஒரு காலகட்டத்திலே எங்களுடைய மண் சார்ந்த கலைகள், கலாச்சாரம் சார்ந்த கலைகள், தெருக்கூத்து, நாட்டுக்கூத்து, காத்தவராயன் கூத்து போன்ற நடனங்கள் நடனங்களின் ஊடாக எங்கள் மக்களுடைய வரிகள் இந்த மண் விடுதலை அடைய வேண்டும் என்ற சிந்தனைகளை நகர்த்தக்கூடியதாக இருந்தது. அது மீளுருவாக்கம் செய்யப்பட வேண்டும். ஒரு இனம் தன்னுடைய இனத்தின் விடுதலைக்காக ஏராளமான ஆண்டுகள் போராடி அந்த இலக்கை எட்டப்படாத நிலையில் அதை அப்படியே அந்த கலைகளோடு மூடி எங்களுடைய இனத்தின் விடுதலையை விட்டுவிட முடியாது. நாங்கள் எங்களுடைய இனத்தின் விடுதலையை பெற வேண்டுமாக இருந்தால் எல்லா வழிமுறைகளும் நாங்கள் நகர வேண்டும். அது கலையாக இருக்கலாம், இசையாக இருக்கலாம், நாடகங்களாக இருக்கலாம், கூத்துக்களாக இருக்கலாம், சமய வழிபாடுகளாக இருக்கலாம். எல்லா துறைகளிலும் அந்த இனம் விடுதலை அடைய மட்டும் பயணித்துக் கொண்டே இருக்க வேண்டும். இந்த ஹிமாலயா நடன பள்ளிக்கும் அந்த பொறுப்பு இருப்பதாக நான் உணர்கிறேன். அடுத்ததாக வாகிசன். எனக்கு உண்மையிலே வாகிசன் ஒரு நீண்ட நாள் நண்பன் கிடையாது. எனக்கும் அவருக்கும் முன்பின் பழக்கம் கிடையாது. ஆக மொத்தத்திலே அவர் யார் என்றே எனக்கு தெரியாது. அவருடைய நண்பர்கள் என்னை பல முனைகளிலிருந்து என்னை தொடர்பு கொண்டார்கள். இப்படி ஒரு நடன ஆசிரியர் உங்களை சந்திக்க விரும்புகின்றார், ஒரு நேரம் ஒதுக்கி தர முடியுமா? நடன ஆசிரியர் நானே சந்திக்கணும், எனக்கு மறக்கும் என்ன இல்லை, அவர் உங்களை பார்க்க விரும்புகிறார், ஒரு நேரம் கொடுங்கள். சரி, வர சொல்லுங்கள். இவ்வளவு ஆர்வமாக இருக்கிற இளைஞன் வர சொல்லுங்கள். இப்ப வந்து இதுல கோயில் அம்மா அப்பாவை தொலைச்ச மாணவர் நின்ற மாதிரி தான் என்னுடைய அலுவலகத்துக்கும் வந்து பெருசாக கலைச்சு கொள்ளவில்லை. ஒரு பதட்டத்தோடு இருந்தார். அவருடைய வந்த நண்பர் கொஞ்சம் விவரமானவர், அவரை காணவில்லை. ஸோ அவர்தான் பேச்சை ஆரம்பித்தார். ஆரம்பித்த பொழுது விழாவாரியாக சொன்னார், நாங்கள் என்ன செய்கிறோம், எப்படி செய்கிறோம், எங்களுடைய இலக்குகள் என்ன, நாங்கள் அடைந்த வெற்றிகள் என்ன, நாங்கள் என்னத்தை சாதிக்க முயற்கின்றோம், இந்த சமூகத்துக்கு இந்த நடனத்தினூடாக என்னத்தை நகர்த்த விரும்புகின்றோம் என்று சொல்லுகின்ற பொழுது வாகிசனும் அந்த இளைஞனுடைய கண்களிலே ஒரு ஃபயர், அதாவது ஏதோ ஒன்றை சாதிக்க வேண்டும் என்ற வெறியோடு இருக்கக்கூடிய அந்த தன்மையை நான் உணர்ந்தேன். உண்மையிலே ஒரு நடன பள்ளியை பதினெட்டு ஆண்டு காலம் நீங்கள் தொடர்ச்சியாக பயணிப்பென்பது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாராட்டு. எவன் ஒருவன் தன் கலையின் மீது காதல் கொள்கிறானோ அல்லது ஒரு துறையின் மீது காதல் கொள்கிறானோ அந்த துறையை விட்டு அவனை இழுத்து விழுத்தி விட முடியாது. நான் ஒரு வியாபாரி, என்னை இந்த வியாபாரத்திலிருந்து வேறொரு திசையை நோக்கி பயணிக்க வைக்க முடியாது. இந்த நான் அதனால் அதனாலேயே ஆகப்பட்டு விட்டேன். என்னுடைய எண்ணங்கள், என்னுடைய சிந்தனைகள் வியாபாரம் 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 என்று இருப்பது போன்றுதான் ஒரு நடன கலைஞனுடைய உடல் முழுக்களும் அந்த நடனம், அந்த நடனம் சார்ந்த நிகழ்வு, அந்த நடனத்தை எப்படி அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போவது என்ற சிந்தனைகள் அவன் மைண்டிலே ஓடிக்கொண்டே இருக்கும். அது ஆசிரியராக இருந்தால் அந்த ஆசிரியர் தொழில், ஃபாதராக இருந்தால் ஃபாதர் தொழில், அது மத வழிபாட்டு தலங்களிலே இருக்கும், அவர்கள் அதை நோக்கித்தான் ஓடிக்கொண்டிருப்பார். அதே போன்றுதான் இந்த வாகிசனும் வாகிசனுடைய குடும்பமும் பதினெட்டு ஆண்டுகளாக இன்று வந்து பதினெட்டு ஆண்டுகளில் பதினெட்டு விருதுகள் பெறுவது என்பது இலகுவான காரியம் அல்ல. அந்த பெற்றுவிட்ட விருதுகளோடு நின்று விடாமல் அந்த ஹிமாலயா என்கின்ற உச்சத்தை தொட வேண்டும் என்பதற்காக நீங்கள் பயணித்துக் கொண்டிருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. நீங்கள் வந்து என்னிடத்திலே பண உதவிகள் கேட்கின்ற பொழுது நான் இந்த சாப்பாடு இல்லாமல், வீடு இல்லாமல், கழிவறை இல்லாமல், குடிநீர் இல்லாமல் இருப்பவர்கள்லாம் என்னுடைய முதல் பிரியோரிட்டி, அதாவது முன்னிலையிலே இருக்கக்கூடியவர்கள். இந்த நடனம், பந்து, விளையாட்டுப் போட்டிகள், அதுகள் இதுகள் எல்லாம் வந்து ரெண்டாவது நிலை. நான் இவர்கள் சொன்னேன், ஓகே, நீங்கள் கேட்குற பணத்தை கொடுக்குறேன், ஆனால் எனக்கு வட்டி இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட காலத்திலே எனக்கு அதை திருப்பி கொடுங்கள், நான் அதை கொண்டு ஏழைகளுக்கு கொடுக்கிறேன் என்று சொன்னேன். இன்று இந்த நிலையத்தில் வந்து பார்க்கின்ற பொழுது இந்த இளைஞர்கள் பதினெட்டு ஆண்டுகள் பட்ட கஷ்டங்கள் என்னால் நன்றாக உணர்கிறேன். நானும் சிறு வயதிலே ஒரு தந்தை இல்லாமல் ஒரு தாயினுடைய அரவணைப்பிலே பல அவமானங்களை கடந்து பல வலிகளை சுமந்து பசியோடு பாடசாலையிலே போயிருக்கின்ற பொழுது பசி வைத்து கிண்டுகின்ற பொழுது படித்து படிக்க முடியாமல் கூறினால் தாய் விட்டு விட்டு வெளியில போய் ஒரு நிலைக்கு வருவது என்பது இலகுவான காரியமில்லை. அந்த வகையில் உங்களுடைய வலியை நான் உணர்ந்து கொள்கின்றேன். அந்த ஒரு மில்லியன் பணத்தை நான் உங்களுக்கு அன்பளிப்பாக வழங்குகிறேன். பாஸ்கர் அண்ணா வந்தார், ஒரு மில்லியன் தந்தார், கையை தட்டிட்டம் என்றது இல்லை. உங்களுக்கான கமிட்மெண்ட், இந்த ஆண்டு இறுதிக்குள் நீங்கள் நூற்றி ஐம்பது மாணாக்களை உருவாக்க வேண்டும். அது பாடலாக இருக்கலாம், நடனமாக இருக்கலாம், உங்களுடைய துறை சார்ந்த கல்வியாக இருக்கலாம். ஆக குறைந்த இந்த ஹிமாலயா நடன பள்ளியிலே நூற்றி ஐம்பது மாணவர்கள் டிசம்பருக்குள்ளே நீங்கள் உருவாக்கி காட்ட வேண்டும். இதுதான் உங்களுக்கான வரையறை. நீங்கள் கேட்ட அந்த பணத்தை நான் அன்பளிப்பாக வழங்குகிறேன். அதை நான் பெருமை கொள்கின்றேன். என்னுடைய வீழ்த்தப்பட்ட இனம் எல்லா துறைகளிலும் தலை சிறந்து வர வேண்டும். அந்த துறைகளின் ஊடாக எங்களுடைய நகர்வுகளை முன்னெடுக்க வேண்டும். நீங்கள் அந்த நகர்வுகளை முன்னெடுப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு இன்று இன்று வந்து உங்களோடு கலந்து கொண்டு சிறப்பித்ததில் எனக்கும் மகிழ்ச்சி. இந்த ஹிமாலயா நடன பள்ளி ஹிமாலய வெற்றி அடைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
Tagina digga Tagina digga tagina tagina digga.